அனைவருக்கும் வணக்கம். தங்கரத்னகுமார் இனமான சொந்தங்களுக்கு வருகின்ற ஜூலை 13 அன்று ஜி கார்னர் அனைத்து வேளாளர்கள் வெள்ளாளர்கள் ஒருமித்த மாநாடு விஜே செந்தில் பிள்ளை அவர்கள் தலைமையில் அனைத்து வெள்ளாளர்களும் ஒரு ஒரு அணியாக திரள வேண்டும் என்று, அதில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம், இளம் பெண்ணுங்களுக்கு முக்கியத்துவம், நிறையா வாய்ப்புகளை உருவாக்க இது மிகப்பெரிய மாநாடாக அமையும் என்று கருதுகிறோம். ஆகையினால் அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், அக்காமார்கள், தங்கைமார்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரும் ஒரே அணியில் வென்று இந்த மாநாட்டை மிக சிறப்பாக வென்று காட்டுவோம் என்று இளைஞரணி சார்பாக உங்களுக்கு கூறுகிறோம். ஏன் மாநாடு ஒரு பெரிய சபதமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு கொள்கையோடு வர வேண்டும். நிறையா நிறையா சைடு நிறையா பாதிப்புகள்லாம் நிறையா இருக்குது. அந்த இளைஞர்களுக்கு ஒன்றிணைத்து படிப்பாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், நிறையா அறிந்து எல்லாமே பொறுமையாக இருந்து என்ன செய்ய வேண்டும், என்ன என்ன செய்ய வேண்டும், இளைஞர்களுக்கு என்ன பண்ண வேண்டும் எல்லாமே யோசித்து பார்த்து தான் எந்த அமைப்பும் சாராமல் ஒரே அமைப்பாக வெள்ளாளர் வேளாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை விஜே செந்தில் பிள்ளை அவர்கள் தலைமையில் இந்த மாநாடு மிக சிறப்பாக ஜி கார்னரில் நடக்கிறது. அதனால் நம்ம எந்த ஒரு கட்சி கொடியோ எதுவும் இதில் கிடையாது. அந்த அமைப்பு கொடி இந்த அமைப்பு கொடி எதுவும் கிடையாது. நல்ல வெள்ளை சட்டை போடணும், ஒரே அணியாக பச்சை துண்டு போடணுங்கிற ஒரு மாத மந்திர முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது சார்பாக அனைவரும் குடும்பம் சார்பாக வீட்டில் இருந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நம்ம இனத்தை காக்க வருவோம், மீண்டு எடுப்போம். VOC புகழ் ஓங்குங்க, வேளாளர் வெள்ளாளர் ஒற்றுமை ஓங்குங்க. சங்கமிப்போம் திருச்சி ஜி கார்னரில் 13 ஜூலை அன்று ஒருமித்தமாக வென்று காட்டுவோம் என்று. வாழ்க வாழ்க.